நம்ம வைக்கிற எந்த குழம்பும் டேஸ்ட்டும் நல்லா இல்லை, ஒரு மணமும் இல்லை, சாப்பாடும் சரியில்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நம்ம வீட்டில் யார்ட்டையுமே நமக்கு ஒரு பாராட்டு கூட கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த ஒரு மசாலாவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரகசிய மசாலாவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சமையலில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு கூடுதல் சுவையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த ஒரு மசாலா பொடி இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு என அனைத்து சமையல்லையுமே நீங்கள் கலக்கிடுவீங்க. Chicken biryani, mutton biryani, chicken gravy, mutton gravy, சுக்கா ஐட்டங்கள் நீங்கள் எது செஞ்சாலும் சரி, இந்த ஒரு பொடியை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சமையலே தனிப்பட்டு தெரியுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும் உங்களுடைய சாப்பாடு. சரி, நான்வெஜ்ஜு தான் செய்ய முடியுமா, வெஜ்ஜு செய்ய முடியாதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு, ஏன்னா என்றைக்குமே நாங்கள் வெஜ்ஜு லவரையும் நாங்கள் வந்து சேர்த்துக்குவோங்க நம்ம வீடியோவில். காளான் பிரியாணிலேருந்து வெஜிடபிள் பிரியாணிலேருந்து எது செஞ்சாலுமே இந்த மசாலா பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெஜ்ஜில் நீங்கள் வந்து சப்பாத்திக்கு ஒரு கிரேவி செய்கிறதா இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம். ஏங்க நம்ம சுண்டல் குழம்ப கூட விட்டுறாதீங்க, அதில் கூட ஒரு ரெண்டு பிஞ்சை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு அரோமாலாம் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்பேற்பட்ட ரகசிய மசாலா இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டீங்க, அந்த மசாலாவை கொஞ்சம் காமிங்களே அப்படின்னு சொல்கிறீங்களா? வாங்க வாங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. பிரியாணி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அடுத்து அன்னாசி பூ, ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லுவாங்க, இது அதிக மருத்துவ குணம் உள்ளது. நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு, அடுத்து மராத்தி மூக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா கல்பாசி, அடுத்து பார்த்திங்கன்னா பட்டை, சுருள் பட்டை, நார்மல் பட்டை நம்ம எடுத்துருக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சாதிக்காய். இந்த சாதிக்காயை சுற்றி இருக்கிற அந்த தோல் தான் சாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. வாசம் கம்ம கம்மன்னு இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கசகசா. நெக்ஸ்ட்டு மிளகு, கொடைக்கானலில் வாங்கின சுத்தமான மிளகு, நல்ல காரமுடையது. வர மல்லி, தனியா, அடுத்து சோம்பு, அடுத்து சீரகம். இதை வந்து சாய் சீரகம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் எக்ஸ்ட்ராவாக ரோஜா இதழ் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது பிரியாணிக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும், மற்றதுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறனால அதை மட்டும் நாங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கோங்க. மற்ற எல்லாத்தையுமே வந்து விறகடுப்பில் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி கேஸ் அடுப்பில் வந்து ஒவ்வொன்றா தனிப்பட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா முறுமுறுப்பாக இருக்கணும், கருக விட்டுறக்கூடாது. அடுத்து சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா இதுகளை ஒன்றா போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. கசகசா போட்டோனுமே டப் டப்புன்னு வந்து தெரிக்கும், அதான் பக்குவம், இறக்கிடணும்.
அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி அப்படின்னு ஒவ்வொரு பொருட்களாக வந்து சேர்த்து நல்லா பொன் வறுவலாக நம்ம வறுத்துக்கணுங்க. இந்த பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, மராத்தி மூக்கு, ஜாதிபத்திரி, கல்பாசி எல்லாத்துலேயுமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இவ்வளவு மருத்துவ குணங்கள் உடைய இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நிறம், மணம், சுவை அனைத்தையும் தரக்கூடியதுங்க. இதை நம்ம சைவ அசைவ பொருட்களில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். நம்ம மருத்துவ குணங்கள் நிறைந்ததுனால நமக்கு வந்து உடலுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்குங்க. அதனால் நீங்களே இந்த மசாலாவை வீட்டிலே செஞ்சு வச்சுக்கோங்க. வெளியில் காசு போட்டு வாங்காதீங்க. வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மோந்து பார்க்கக்கூடாது, இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் வந்து மோந்து பார்த்தேன். அவ்வளோ மணமாக இருந்துச்சுங்க. இந்த ரகசிய மசாலாவை நமக்கு செய்து கொடுத்தது Missus Thenmozhi Muthanandam, the great my mother. Thank you so much for giving this video. Thank you mom.